Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று ஒரு வித்தியாசமான போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. இது வரைக்கும் எந்த கட்சியும் செய்யாத போராட்டம். போன மாதம் ஜூலை 19ஆம் தேதி ஆடு மாடுகளை கூப்பிட்டு வச்சு மாநாடு நடத்தினார். இந்த மாதம் இன்று தேனி மாவட்டத்தில் இருக்கிற அந்த மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அந்த மாவட்டம் எங்கன்னா முந்தல் அடகுப்பாறை அந்த மலை மீது ஏறி ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போய் மாடு மேய்க்கும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. உண்மையிலேயே அவர் சீமான் அண்ணன் ரொம்ப வித்தியாசமாக யோசித்து வித்தியாசமாக ஒவ்வொன்றும் வந்து இளைஞர்களை கவரும் வண்ணம், இளைஞர்கள் வந்து அவருடைய சரியாகத்தானே செய்கிறாரு, ரொம்ப நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த பேச்சுக்களும் சரி, ஆவேசமாக பேசுவது, அவர் அறிவிக்கக்கூடிய போராட்டங்களும் சரி, அதாவது இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் உலகத்திலேயே யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. மரம் ஏறும் போராட்டம் அறிவித்தார், கல்லிறக்கும் போராட்டம் அறிவித்தார், அப்புறம் ஆடு மாடு மாநாடு அறிவித்தார். இப்போது ஆடு மாடு மேய்க்கும் போராட்டத்தில் அவரையும் போய் மேய்ச்சிட்டு வந்திருக்காரு. அப்புறம் அடுத்தது வந்து மரங்களோட மாநாடு நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அறிவிக்கிறதாக இருக்கார். அந்த மாநாடு போட போகிறதா. இந்த மாதிரி வித்தியாசமாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற மாதிரியும் விவசாயிகளை காப்பாற்றுவது போலவும் வித்தியாசமாக அறிவிச்சிட்டு இருக்காரு. அவர் அறிவிக்கிற இந்த போராட்டத்தை பார்க்கும்போது அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவர் ஆடு மாடு மேய்க்கிறத முதல்ல ஒரு முறை பார்த்துருங்க. பாருங்க, பார்த்தீங்களா? ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு ஒரு கம்பை கையில் ஊனிக்கிட்டு அங்கே தடைப்பட்ட பகுதின்ட்டு போலீஸ்காரங்க வந்து தடை இது போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. காவல்துறை வந்து வனத்துறை வந்து தடை போட்டிருக்கு. ஆனாலும் தடைகளை உடைச்சிட்டு நூற்றுக்கணக்கான மாடுகளை ஓட்டிக்கிட்டு மலை மேலே போகிறாரு. அவர் கேட்குறாரு, கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, பால் குடிக்கிறீங்க, அது மேய்க்கிறதுக்கான மேய்ச்சல் நிலங்களை அனுமதிக்கணும்ல, மேயறதுக்கு அனுமதிக்கணும்ல என்று கேள்வி கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. பால் குடிக்கிறோம், மாட்டோட சாணங்கள் பயன்படுத்துகிறோம், எருவாக்கி பயன்படுத்துகிறோம், பிறந்த குழந்தைக்கு கூட மாட்டோட பாலைத்தான் உணவாக கொடுக்குறோம், மாட்டோட கறியை மாமிசமாக சாப்பிட்றோம். அப்படி இருக்கும்போது அதுக்கு உணவு கொடுக்கறதுக்கு வழிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்க வேண்டியது தானே. அது இல்லாமல் எதுக்காக அரசாங்கம் தடை போட்டிருக்கணும்?
வனத்துக்குள்ளே காடு மாடு மேய்க்கிறது, ஆடு மாடுகள் மேய்க்க எதற்காக தடை போடணும்? நியாயமான கேள்வி தானே. அந்த நியாயமான கேள்வியை தான் அவரும் கேட்டு ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு இன்னைக்கு மலை மேலே ஏறி இருக்கார். கேட்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நம்ம அண்ணன் புதுசாக முயற்சி எடுக்கிறாரு, நம்ம அண்ணன் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பார் என்று சொல்லிட்டு இளைஞர்களுக்கும் புதுசாக ஒரு உற்சாகம் வரும், நியாயமாக பேசுகிறாரு என்ற உற்சாகம் வரும். ஏன் அரசாங்கம் தடை போடுது அதை யோசிக்கணும் இல்லை? எதுக்காக அரசாங்கம் தடை போட்டிருக்கோம்? ஆடு மாடுகளை மலை மேலே ஓட்டிட்டு போய் மேய்க்கிறதுக்கு எதுக்காக அரசாங்கம் தடை போட்டிருக்கோம் அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? காட்டு மலை மேலேன்னா ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த பக்கம் வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம், அப்படிலாம் ஒரு இது இருக்கும். அதனால தான் ஃபாரஸ்ட்டு சட்டம்னு ஒன்று கொண்டுட்டு வந்திருக்காங்க, சுற்றுச்சூழலை காப்பாற்றுவதற்காக, அங்கே இருக்க வனவிலங்குகளை காப்பாற்றுவதற்காக. இங்கே இருக்கிற மனிதர்கள் ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு மேலே போனாக்க, கரட்டுக்கு போகும்போது, மலைக்கு போகும்போது அங்கே வந்து பாதுகாப்பற்ற சூழல் நிலவும். ஒன்று, இங்கேருந்து போகிறவங்களுக்கு தண்ணி வசதி இருக்காது, மற்றும் மற்ற ஏனைய வசதிகள் இங்கேருந்து போகிற வன உயிரினங்களுக்கு இருக்காது. அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு போன பிறகு, அங்கேருந்து அங்கே போன பிறகு வனவிலங்குகள், கரடி, புலி இந்த மாதிரி ஏதாவது வனவிலங்குகள் வந்தாக்க அங்கே வந்து இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்போ இவங்க உயிர்கள், அப்போ வந்து இவங்கெல்லாம் நிற்பாங்க, என்ன அரசாங்கம் இப்படி ஒரு உயிரை வந்து அடிச்சு போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அதுக்கு இவங்க வந்து நிற்பாங்க. அப்போ பாதுகாப்பு கொடுக்க முடியாது. வனவிலங்குகள் நடமாடக்கூடிய இடம், அதனால அதுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ரெண்டாவது, காடுகள் வந்து கட்டுப்பாடற்று பறந்து விரிந்து இருப்பதனால் யாரு மேலே மலையை மேலே ஏறுறாங்க, தீவிரவாதிகள் இந்த மாதிரி யார் வேணாலும் போகலாம் வரலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும்போது இவங்க ஆடு மாடு மேய்க்க போகிறவங்க போலவே தீவிரவாதிகள் போகலாம், மரங்களை வெட்டலாம், இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, ஆடு மாடை ஓட்டிட்டு போகிறவங்களுக்கும் அங்கே பாதுகாப்பு இல்லை, இந்த ஆடு மாடுகளுக்கும் அங்கே பாதுகாப்பு இல்லை, வனவிலங்குகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டும். இந்த மாதிரி பல்வேறு ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லோரையும் பாதுகாக்கணுன்ட்டு அங்கே மேலே மேய்க்கிறதுக்கு அரசாங்கம் வந்து தடை விதிச்சிருக்குது. அங்கே தான் மேய்க்கணுமா? கீழெல்லாம் காடுகளில் இவ்வளவு நாளாக எப்படி இந்த ஆடு மாடு மேய்ப்பவர்கள்லாம் வாழ்ந்து வந்தாங்க ஆடு மாடுகளை வச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் நம்ம வீட்டு பக்கத்தெல்லாம் ஆடு மாடுகள் மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் காடுகள் இருக்கோ அங்கெல்லாம் போய் மாட்டை கட்டி மேய்ச்சலுக்கு கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. காலையில் கட்டிட்டு சாயந்தரம் கூட்டிகிட்டு வருவாங்க நம்ம வீட்டு பகுதியில் இருக்கிறவங்க. அந்த மாதிரி தான். அப்புறம் காடுகளில் இருக்கிற அந்த தட்டு, அந்த வைக்கோல் இதையெல்லாம் போட்டு தான் மாடுகளுக்கு வந்து உணவாக கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இவர் வந்துட்டு இளைஞர்களை டைவர்ட் பண்ணும் மொழியை வச்சு பேசி பார்த்தாரு, எடுபடலை. ஏதேதோ பேசி பார்த்தாரு, மக்கள் பிரச்சனைகளை அது இதுன்னு பேசி பார்த்தாரு, எதுவுமே எடுபடலை. இவர் யாருமே மக்கள் வந்து இவரை வந்து நம்பலை. அதனால் வேற வழியே இல்லாமல் ஆடு மாடுகள் கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு, மரம் செடி கொடிகள் கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நான் வித்தியாசமான முறையில் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி மக்களை மாக்களாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. இவர் தொடர்ந்து இப்படியே தான் இருப்பார். இனிமேல் அவருடைய மைண்ட் செட்டை மாற்ற முடியாது. ஒருவேளை இந்த தேர்தலில் பெரும் தோல்வி அடைஞ்சாக்க ஒருவேளை மாறினாலும் மாறலாம்.
எல்லோரும் மருத்துவர் ஆகிட்டாக்கா அப்போ மருத்துவம் படிக்கிறது எப்படி என்று சொல்லி நீட்டுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுப்பாரு. அதே போலத்தான் எல்லோரும் பொறியாளர் ஆனாக்கா எப்படி, அப்போ வந்து விவசாயம் பார்க்கறது யார் என்று சொல்லி கேட்பாரு. எல்லோரும் விவசாயிகள் ஆகணும். இப்படி தொடர்ந்து அவர் வந்து கல்விக்கு எதிராகவே தான் பேசிட்டு இருக்கிற இவர் இன்னைக்கு மாடு மேய்க்க போகும்போது அவர் பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிருந்தாருனாக்க உண்மையிலேயே நியாயம் வேணும்னா அவரை வந்து நம்ம நினைக்கலாம். ஆனா அவர் பிள்ளைகள் மட்டும் 2 பசங்களும் ஃபாரின் வெளிநாட்டு ஸ்கூல்ல பல லட்சங்களை கொட்டி படிக்க வைக்கிறாரு. நம்ம பிள்ளைகளை வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லி அதுக்கு ஆதரவாக பேசிட்டு இருப்பாரு. ஆடு மாடு மேய்க்கணும், கல் இறக்கணும், ஏறக்குறைய பழங்கால அந்த குலத்தொழிலை கொண்டுட்டு வரதுக்கு உண்டான அந்த முயற்சிகளை தான் இவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. பிஜேபி வந்து எள்ளுன்னா இவர் எண்ணெயா நிற்பாரு. அவங்களே சொல்ல பேச தயங்கக்கூடிய வார்த்தைகளை கூட அவங்களே இன்னும் இது வரைக்கும் ஆடு மாடு மேயி பணம் மரம் ஏறுன்னு சொல்லலை. ஆனா அவங்களோட ஒரு படி மேலே போய் இவர் வந்து ஆடு மாடு மேய்க்கிறத அரசு தொழிலாக்கணும் என்று சொல்லி பேசிட்டு இருக்காரு. ஆடு மாடு மேய்க்கிறது அதுக்கு உண்டான என்ன வேலை செஞ்சு கொடுக்கணுமோ அந்த வேலையை அரசாங்கம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது. அந்த மக்கள் இன்னும் அவங்க தொழிலை விவசாயத்துக்கு உண்டான வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவர் தான் வந்துட்டு பழங்காலத்துக்கு மீண்டும் மக்களை எடுத்துட்டு போற வேலையை செஞ்சிட்டு இருக்காரு.
இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.